வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நெருப்பு கிரகம் என்பதனால சூரியன் இவங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தலை கிரகம் அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. ஸ்திரத்தன்மை அதிகம் உள்ள ஒரு ராசி என்பதனால நிகழ்காலத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பாங்க. காலபுருஷர்களுடைய தத்துவத்தின்படி பார்க்கும்போது வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது, அதே மாதிரி குழந்தைகளுடைய பிறப்பை குறிக்கக்கூடியது, பூர்வ புண்ணியத்தை குறிக்கும் பாவம் என்பதனால அதற்கேற்ப கட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திர அதிபதியில் கேது, சுக்கிரன், சூரிய கிரகங்கள் அடங்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பவுமே ஒரு நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, முழுமையான பலன்கள் அனைத்தும் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. நெருங்கிய நண்பராகட்டும் உறவுகள் மத்தியிலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் எப்பவுமே வலம் வருவாங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிறப்பாக சிந்திக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். மற்றபடி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய தசா புத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் செவ்வாயும் கேதுவும், கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியனும் குருவும், அயனசயன போகஸ்தானத்தில் புதன், இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன அதிபதி புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். அப்படி செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வரவும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளியில் கொஞ்சம் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய கனவு தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். நீண்ட நாளாக ஒரு சிலருக்கெல்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். சரியான நேரத்தில் தூக்கம் வரும். அதே மாதிரி இந்த சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கரெக்டான சமயத்தில் கிடைக்கும். கடன் விவகாரங்கள்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது அப்படின்னா கவனமாக இருக்கிறது நல்லது. கரெக்டான நேரத்தில் கொடுங்க. இல்லை அப்படின்னா வீண் கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் யாருக்காவது கடன் கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி விஷயத்தில் யாருக்காவது முன்ஜாமீன் போட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஓய்வு இல்லாமல் கொஞ்சம் நேரம் பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக இயந்திரம் தொழில் செய்கிறவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ஆயுத தொழில் செய்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வாரம் முதல்ல ஏதாவது சின்ன பிரச்சனை இருக்கும். அப்புறம் வார இதில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும். வீடு வண்டி வாகனம் தொடர்பாக சின்ன சின்ன செலவுகள் வரலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு பராமரிப்பு பணி, வண்டி வாகனம் பழுது பார்ப்பு பணி, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் செலவு வரும். அதே மாதிரி உறவினர்கள் வகையில் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது கூட வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. நீங்கள் எப்பவும் போல் விளையாட்டாக சில இடத்துல பேசிடுவீங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் மற்றவங்க வேலைக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன பாதிப்பாக இருந்தால் கூட உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாணவர்களுக்கு கவனச்சிதறல் போன்றவையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்ற மாணவங்கிட்ட பேசிட்டு விளையாட்டுத்தனமாக கொஞ்சம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கல்வியில் கொஞ்சம் மதிப்பெண் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக படிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட ஆலோசனை கேட்கறது ரொம்பவும் நல்லது.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த சிம்மராசி மாணவர்கள். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் வேலையில் ரொம்ப பொறுப்பாகவும் கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த மகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க. தேவையற்ற சின்ன சின்ன மனசஞ்சலம் அங்கங்கே ஏற்படும். மற்றவங்களை அனுசரித்து செல்றதன் மூலிமா நிறைய நன்மைகள் வரும். பெரிய பிரச்சனையோ பெரிய வாக்குவாதமோ அதிகம் வராமல் ஓரளவுக்கு தடுக்க முடியும். வீணாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. சிறிய விஷயமா இருக்கும், ஆனால் அதற்கு கோபம் பயங்கரமாக வரும். உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் படுத்த முடியாத அளவுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் அலைச்சல், வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. நீண்ட நாளாக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அது இந்த வாரத்தில் வந்துடும், கைக்கு இந்த வாரத்திலலாம் பணம் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வர்றதில் சின்ன சின்ன தடைகள், தாமதம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா வீண் விமர்சனம் உங்களை பற்றி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக பதவி உயர்வோ ஒரு ஊதிய உயர்வோ சம்பள உயர்வோ இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டாக இந்த மாதத்துல வரும், இந்த வாரத்தில் நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் கூட சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. டக்குன்னு இந்த வாரத்தில் கிடைக்கிறது கொஞ்சம் தள்ளி போகும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தர மாதிரியே இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பிள்ளைங்களுடைய விஷயத்தில் கூட கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய விஷயத்தை ஒவ்வொன்றையும் கவனிச்சிக்கிட்டே இருக்கிறது நல்லது. பிள்ளைங்க பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. கோபத்தை பாராட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அன்பாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
இந்த சிம்மராசி மாணவர்களை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து படிக்கக்கூடியவங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனையினால் கரெக்டாக மதிப்பெண் எடுக்க முடியாத, கொஞ்சம் கம்மியாக மதிப்பெண் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். மனதில் இருக்கிற அந்த குழப்பம், இந்த நிம்மதி இல்லாத இருந்த அந்த சூழ்நிலை இது எல்லாமே மாறி குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.